மூலதனம் பதிப்பகத்தார் குறிப்பு. காரல் மார்க்ஸ் எழுதிய மூலதனம் முதல் பாகத்தின் இந்த தமிழ் பதிப்பு ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் பதிப்பித்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் வருடத்திய ஆங்கில பதிப்பின் மொழிபெயர்ப்பாகும். மூலதனம் முதல் பாகத்தின் முதல் ஜெர்மன் பதிப்பு, முதல் ஆங்கில பதிப்பு இவற்றின் தலைப்பு பக்கங்கள் இப்பதிப்பில் இடம்பெறுகின்றன. ஆங்கில பதிப்புக்கான எங்கல்ஸ் முன்னுரையிலிருந்து புத்தகம் ஆரம்பமாகிறது. அடுத்து ஜெர்மன் பதிப்புக்கும் பிரெஞ்சு பதிப்புக்குமான மார்க்ஸ் ஏங்கல்ஸ் முன்னுரைகள், பின்னுரைகள் அனைத்தும் இடம்பெறுகின்றன. புத்தகத்தின் முடிவில் ஆதாரங்களின் அட்டவணை பெயர், அட்டவணை, பொருள் அட்டவணை ஆகியன இடம்பெறுகின்றன. நட்சத்திர குறியிட்ட அடிக்குறிப்புகள் வேறு விதமாக குறிப்பிடப்படவில்லை என்றால் தமிழ் மொழிபெயர்ப்பாளரால் சேர்க்கப்பட்டவை. நூலின் பருமை கருதி முதல் பாகம் இரு புத்தகங்களாக வெளியிடப்படுகிறது. Das Kapital நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பை பிரசுரிப்பதற்கு நியாய விளக்கம் தேவையில்லை. மாறாக இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு இதுவரை தாமதமானதற்கே விளக்கம் தேவைப்படலாம். கடந்த சில ஆண்டுகளாக இங்கிலாந்து, அமெரிக்கா இரண்டினுடையவும் காலவட்ட பத்திரிகைகளிலும் நடப்பு இலக்கியத்திலும் இந்த புத்தகத்தில் எடுத்துரைக்கப்பட்டுள்ள தத்துவங்கள் இடைவிடாமல் குறிப்பிடப்பட்டும் தாக்கப்பட்டும் ஆதரிக்கப்பட்டும் பொருள் விளக்கப்பட்டும் பொருள் கெடுக்கப்பட்டும் உள்ளன என்பதை கருதுகையில் இவ்விளக்கம் அவசியமாகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் நூலாசிரியரின் மரணத்துக்கு பின்னர் சீக்கிரமே இந்நூலின் ஆங்கில பதிப்பு உண்மையிலேயே அவசியம் என்பது தெளிவாயிற்று. அப்போது பல ஆண்டுகளாக மார்க்சினுடையவும் இதை எழுதுபவருடையவும் நண்பரான திரு சாமுவேல் மூர் இப்புத்தகத்தோடு இவரை விட அதிக பரிச்சயமுள்ளோர் அநேகமாக யாருமில்லை. மார்க்சின் இலக்கிய திட்ட பொறுப்பாளர்கள் பொதுமக்கள் முன்னர் வைக்க ஆவல் கொண்டிருந்த இம்மொழிபெயர்ப்பு வேலையை மேற்கொள்ள சம்மதித்தார். நான் கையெழுத்து பிரதியை மூல நூலுடன் ஒத்து பார்த்து உகந்ததென கருதக்கூடிய மாற்றங்களுக்கு யோசனை கூற வேண்டுமென கொள்ளப்பட்டது. நாங்களெல்லாம் விரும்பிய அளவுக்கு துரிதமாக மொழிபெயர்ப்பை முடிக்க விடாமல் திரு மூரின் சொந்த தொழில் சார்ந்த அலுவல்கள் அவரை தடுத்து வந்த நேரத்தில் வேலையின் ஒரு பகுதியை மேற்கொள்ள டாக்டர் அவலிங் முன்வந்ததை நாங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டோம். அதேபோது மார்க்சின் கடைசி புதல்வியான திருமதி அவலிங் மேற்கோள்களை சரிபார்க்கவும் ஆங்கில நூலா நூலாசிரியர்களிடமிருந்தும் நீல புத்தகங்களிலிருந்தும் ப்ளூ புக்ஸ் எடுத்துக்கொள்ளப்பட்டவையும் மார்க்சினால் ஜெர்மன் மொழிக்கு பெயர்க்கப்பட்டவையுமான ஏராளமான பகுதிகளின் மூல மொழி வாசகங்களை தேடிக் கொடுக்கவும் முன்வந்தார். தவிர்க்க முடியாத சில சந்தர்ப்பங்கள் தவிர இது பரிபூர்ணமாக செய்யப்பட்டுள்ளது. புத்தகத்தின் கீழ்கண்ட பகுதிகள் டாக்டர் அவலிங் மொழிபெயர்த்தவை. ஒன்று அத்தியாயங்கள்.
வேலை நாள், உபரி மதிப்பின் வீதமும் திரளும், ரெண்டு பகுதி நான்கு, கூலி அத்தியாயங்கள் மூன்று, அத்தியாயம் இருபத்தி நான்கு, பிரிவு நாலு மூலதனமாகவும் வருவாயாகவும். முதல் புத்தகத்தின் முடிவு வரை. அத்தியாயம் இருபத்தி நான்கின் பிற்பகுதி அத்தியாயம் இருபத்தி ஐந்து பகுதி எட்டு முழுவதும், அத்தியாயங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி மூன்று வரை ஆகியவற்றை கொண்டது. நூலாசிரியரின் முன்னுரைகள் இரண்டும் புத்தகத்தின் இதர பகுதிகள் அனைத்தையும் திரு மூர் மொழிபெயர்த்தார். இவ்வாறு மொழிபெயர்ப்பாளர்கள் ஒவ்வொருவரும் வேலையில் தத்தமது பங்குக்கு மட்டுமே பொறுப்பாளியாக இருக்க, நானோ முழுவதற்குமான கூட்டு பொறுப்பை தாங்கியுள்ளேன். எங்கள் வேலை முழுவதற்கும் அடிப்படையாக பயன்பட்ட மூன்றாவது ஜெர்மன் பதிப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் என்னால் தயாரிக்கப்பட்டதாகும். நூலாசிரியர் விட்டு சென்ற குறிப்புகளின் உதவியுடன் அது தயாரிக்கப்பட்டது. இரண்டாவது பதிப்பின் எந்த பகுதிகளை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் வெளிவந்த பிரெஞ்சு பதிப்பின் குறிப்பிட்ட பகுதிகளை கொண்டு மாற்ற வேண்டும் என்பதை அக்குறிப்புகள் தெரிவித்தன. இரண்டாவது பதிப்பின் வாசகத்தில் இவ்வாறு செய்யப்பட்ட மாற்றங்கள் அமெரிக்காவில் சுமார் பத்தாண்டுகள் முன்னர் திட்டமிடப்பட்ட, ஆனால் பிரதானமாக தக்க மொழிபெயர்ப்பாளர் கிடைக்காமையால் கைவிடப்பட்ட ஆங்கில மொழி மொழிபெயர்ப்புக்கான வழிகாட்டுதல்களை கொண்ட கையெழுத்து பிரதி தொகுப்பு ஒன்றில் மார்க்ஸ் ஆலோசனை கூறியிருந்த மாற்றங்களுக்கு பொதுவாக ஒத்திருந்தன. நியூ ஜெர்சி ஹோபோ ஹோபோக்கெனை சேர்ந்த எங்களது பழைய நண்பர் பி ஆர் சோர்ஜ் இந்த கையெழுத்து பிரதியை எங்களுக்கு தந்து உதவினார். பிரெஞ்சு பதிப்பிலிருந்து எடுத்து நுழைக்க வேண்டிய இன்னும் சிலவற்றை அது குறிப்பிடுகிறது. ஆனால் மூன்றாவது பதிப்புக்குரிய இறுதியான நெறிமுறை குறிப்புகளை விட இத்தனை ஆண்டுகள் பழையதாக அது இருந்ததால் மிதமாகவும் பிரதானமாக இடர்பாடுகளை கடக்க அது எங்களுக்கு உதவிய இடங்களிலும் அன்றி வேறு விதமாக அதனை பயன்படுத்தி கொள்ள எனக்கு உரிமை இருப்பதாக நான் கருதவில்லை. அவ்வாறே மூலதனத்தின் முழு கருத்தில் எதையேனும் மொழிபெயர்ப்புக்காக விட்டு கொடுக்க வேண்டியிருந்த இடங்களிலெல்லாம் நூலாசிரியரே எதை விட்டு கொடுக்க தயாராக இருந்தார் என்பதை அறியும் பொருட்டு கடினமான பகுதிகளில் பெரும்பாலானவற்றுக்கு பிரெஞ்சு வாசகத்தின் துணை நாடப்பட்டது. ஆயினும் ஒரு சங்கடத்தை வாசகருக்கு நாம் தராமல் இருக்க முடியாது. குறிப்பிட்ட சில சொற்களை அன்றாட வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் சாதாரண அரசியல் பொருளாதாரத்திலும் அவற்றுக்குள்ள அர்த்தத்திலிருந்து வேறான அர்த்தத்தில் பிரயோகிப்பதை சொல்கிறோம். இதனை தவிர்க்க முடியவில்லை. ஒரு விஞ்ஞானத்தின் ஒவ்வொரு புதிய கட்டமும் அந்த விஞ்ஞானத்தின் கலை சொற்களில் ஒரு புரட்சியை அவசியமாக்குகிறது. இது வேதியியல் கெமிஸ்ட்ரி சிறப்பாக நிரூபணமாகிறது. அதில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை சொல்லாட்சி முழுவதும் தீவிரமாக மாற்றப்படுகிறது. வெவ்வேறு பெயர்களின் முழு தொடரை கடந்து வந்திராத ஒரே ஒரு கரிமச் சேர்மத்தையும் ஆர்கானிக் காம்பவுண்ட் காண்பது அரிது. தொழில் வர்த்தக வாழ்க்கையின் பதங்களை உள்ளவாறே எடுத்துக்கொள்வதிலும் அவற்றை வைத்து கொண்டு இயங்குவதிலும் அரசியல் பொருளாதாரம் பொதுவாக திருப்தி கண்டது. இவ்வாறு செய்வதன் மூலம் அது அந்த பதங்களால் வெளியிடப்படும் கருத்துகளின் குறுகிய வட்டத்துக்குள் தன்னை குறுக்கிக் கொள்வதை அறவே காணத் தவறியது. இவ்வாறு லாபம், ப்ராஃபிட், நிலவாடகை, ரெண்ட் இரண்டுமே உழைப்பாளி தன்னை வேலைக்கு அமர்த்துவோருக்கு உற்பத்தி பொருளின் முடிவான பொருளை முதலில் தனதாக்கிக் கொள்பவர் அப்ரோப்ரியேட்டர் இவரே. வழங்க வேண்டியதிருப்பதான ஊதியமளிக்கப்படாத உற்பத்தி பொருட்பகுதியின் உட்பிரிவுகள் தாம், துண்டு துக்காணிகள் தாம் என்பதை பூரணமாக அறிந்திருந்த போதிலும் தொல்சீர் அரசியல் பொருளாதாரமே கிளாசிக்கல் பொலிட்டிக்கல் எக்கானமி லாபம் நிலவாடகை பற்றிய ஒப்புக்கொள்ளப்பட்ட கண்ணோட்டங்களை ஒருபோதும் தாண்டி செல்லவில்லை. உற்பத்தி பொருளின் இந்த ஊதியமளிக்கப்படாத பகுதியை இதை மார்க்ஸ் உபரி உற்பத்தி பொருள் சர்ப்ளஸ் ப்ராடக்ட் என அழைத்தார். ஒருமித்த முழுமையாக வைத்து ஒருபோதும் பரிசீலிக்கவில்லை. ஆகவே அதன் தோற்றமும் இயல்பும் குறித்தோ அல்லது அடுத்து வரும் அதன் மதிப்பு பங்கீட்டை ஒழுங்கியக்கும் விதிகள் அதாவது லாஸ் குறித்தோ ஒரு தெளிவான ஞானத்தை அது ஒருபோதும் அடையவில்லை. இதுபோலவே பயிர் தொழிலோ கைத்தொழிலோ அல்லாத பிறவகை தொழில் அனைத்தும் கண்மூடித்தனமாக பட்டறை தொழில் அதாவது மேனுஃபேக்சர் என்ற பதத்தில் உட்படுத்தப்படுகிறது. இதனால் பொருளாதார வரலாற்றில் சாராம்சத்திலேயே வெவ்வேறான இரு பெரும் காலங்களாகிய கையுழைப்பு பிரிவினையை அடிப்படையாக கொண்ட முறைப்படியான பட்டறை தொழில் காலத்துக்கும் எந்திர சாதனத்தை அதாவது மெஷினரி அடிப்படையாக கொண்ட நவீன தொழில்துறை காலத்துக்கும் இடையிலான வேறுபாடு இருட்டடிக்கப்படுகிறது. ஆயினும் நவீன முதலாளித்துவ பொருள் உற்பத்தியை அதாவது மாடர்ன் கேபிட்டலிஸ்ட் ப்ரொடக்ஷன் மனித வர்க்கத்தின் பொருளாதார வரலாறு வந்து போகிற கட்டமாக மட்டுமே கருதுகிற ஒரு தத்துவம். உற்பத்தியின் அந்த வடிவத்தை அழிவற்றதாகவும் இறுதியானதாகவும் கருதுகிற எழுத்தாளர்களுக்கு பழகிப்போன பதங்களிலிருந்து வேறான பதங்களை பயன்படுத்தியாக வேண்டும் என்பது கூறாமலே விளங்கும். நூலாசிரியரின் மேற்கோள் காட்டும் முறை முறை குறித்து ஒரு வார்த்தை சொல்வது பொருத்தமாயிருக்கும். பெரும்பாலான இடங்களில் மேற்கோள்கள் வழக்கமான முறையில் வாசகத்தில் எடுத்துரைக்கப்படுவதற்கு ஆதரவான ஆவணச்சான்றாக பயன்படுகின்றன. ஆனால் அநேக இடங்களில் குறிப்பிட்ட கருத்துரை முதன் முதல் தெளிவாக வெளியிடப்பட்டது எப்போது, எங்கே, யாரால் என்பதை காட்டும் பொருட்டு பொருளாதார எழுத்தாளர்களின் வாசகங்கள் மேற்கோள்களாக தரப்படுகின்றன. மேற்கோளாக தரப்படுகிற கருத்துரை அக்காலத்திய சமுதாய பொருள் உற்பத்தி அதாவது சோசியல் புரொடக்ஷன் பரிவர்த்தனை அதாவது எக்ஸ்சேஞ்ச் இவற்றின் நிலைமைகளை அநேகமாக பிசகின்றி தெரிவிப்பதால் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் இடங்களில் மேற்கோள் தரப்படுகிறது. மார்க்ஸ் அக்கருத்துரை பொதுவாக செல்லத்தக்கதென அங்கீகரிக்கிறாரா இல்லையா என்பதை சிறிதும் கருதாமல் இது செய்யப்படுகிறது. ஆகவே இந்த மேற்கோள்கள் இவ்விஞ்ஞானத்தின் வரலாற்றிலிருந்து தரப்படும் நேர்முக வர்ணனையாக வாசகத்திற்கு துணை நிற்கின்றன. எங்கள் மொழிபெயர்ப்பு நூல் முதல் பாகத்தை மட்டுமே கொண்டுள்ளது. ஆனால் இந்த முதல் பாகம் பெருமளவுக்கு அதனளவிலேயே முழுமையானதொன்று. இது இருபது ஆண்டுகளாக தனியொரு நூலாய் விளங்கி வருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் என்னை பதிப்பாசிரியனாக கொண்டு ஜெர்மன் மொழியில் வெளிவந்த இரண்டாம் பாகமானது மூன்றாம் பாகம் இல்லாமல் முழுமையற்றது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு முடிவுக்கு முன்னதாக இந்த மூன்றாம் பாகத்தை வெளியிட முடியாது. மூன்றாம் பாகம் மூலத்தின் மொழியான ஜெர்மன் மொழியில் வெளிவந்ததும் இரண்டுக்குமான ஆங்கில பதிப்பை தயாரிப்பது குறித்து உடனே யோசிக்க வேண்டியிருக்கும். Das Kapital கண்டத்தில் அதாவது கான்டினென்ட் தொழிலாளி வர்க்கத்தின் விவிலியம் என்று போற்றப்படுகிறது. இந்த நூலில் கண்டுள்ள முடிவுகள் ஜெர்மனியிலும் சுவிட்சர்லாந்திலும் மட்டுமின்றி பிரான்சிலும் ஹாலந்திலும் பெல்ஜியத்திலும் அமெரிக்காவிலும் ஏன் இத்தாலியிலும் ஸ்பெயின்சிலும் கூட நாளும் பரவி மேலும் மேலும் மாபெரும் தொழிலாளி வர்க்க இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடுகளாகி கொண்டிருக்கின்றன என்பதையும், எங்கு பார்த்தாலும் தொழிலாளி வர்க்கம் தனது நிலைமையினுடையவும் அபிலாசைகளுடையவும் மிக பொருத்தமான தெரிவிப்பை இந்த முடிவுகளில் மேலும் மேலும் அடையாளம் கண்டு கொள்கிறது என்பதையும் அந்த இயக்கத்துடன் பரிச்சயம் உள்ள எவரும் மறுக்க மாட்டார். இங்கிலாந்திலும் தொழிலாளி வர்க்கத்தின் அணிக அணிகளில் பரவுவதை விட குறைவின்றி பண்பாடுள்ள மாந்தர்தம் அணிகளிலும் பரவி வரும் சோசலிச இயக்கத்தின் மீது இந்த தருணத்திலும் கூட மார்க்சின் தத்துவங்கள் சக்தி வாய்ந்த தாக்கம் உண்டாக்குகின்றன. இது மட்டுமன்று, இங்கிலாந்தின் பொருளாதார நிலை பற்றிய முழுமையானதோர் ஆராய்ச்சி தடுத்து நிறுத்த முடியாத தேச அவசியமாக நிர்பந்திக்கப் போகும் நேரம் வேகமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உற்பத்தியின் எனவே சந்தைகளின் இடைவிடாத விரைவான விரிவாக்கம் இல்லாமல் சாத்தியமற்றதாகிய இந்நாட்டின் தொழில்துறை அமைப்பின் செயல்பாடு அந்திம எல்லைக்கு வந்து கொண்டிருக்கிறது. தடையிலா வாணிபம் அதாவது ஃப்ரீ ட்ரேட் தன் வாய்ப்பு வளங்களை இழந்துவிட்டது. தனது ஒரு காலத்திய பொருளாதார வரப்பிரசாதமான இதனை மான்செஸ்டரே கூட சந்தேகிக்கிறது. விரைவாக வளர்ந்து கொண்டிருக்கும் அந்நிய தொழில்துறையானது எங்கு பார்த்தாலும் காப்புடைய சந்தைகளில் மட்டுமின்றி பொதுவான சந்தைகளிலும், ஏன் ஆங்கில கால்வாயின் இந்த கரையிலும் கூட ஆங்கில பொருள் உற்பத்தியை நெருங்கி கொண்டிருக்கிறது. உற்பத்தி திறன் அதாவது ப்ரொடக்டிவிட்டி பெருக்கு விகிதத்தில் அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் அதே போது சந்தைகளின் விரிவாக்கம் அதிகபட்சம் கூட்டு விகிதத்தில் தான் முன்னேறுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வரை ஓயாது திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்த தேக்கம் அதாவது ஸ்டேக்னேஷன், செழுமை அதாவது ப்ராஸ்பெரிட்டி, மிகையுற்பத்தி அதாவது ஓவர் ப்ரொடக்ஷன், நெருக்கடி அதாவது கிரைசிஸ் இவற்றின் பத்தாண்டு சகடம் அதாவது டெக்கனியல் சைக்கிள் உண்மையிலேயே சுழன்று முடித்து விட்டதாக தோன்றுகிறது. ஆனால் நிரந்தரமான நீடித்த மந்தத்தின் விரக்தி சகதியில்தான் அது நம்மை இறக்கிவிட்டுள்ளது. ஏக்கத்துடன் எதிர்பார்த்த செழுமை காலம் வராது. அதன் முன்னறிகுறிகள் தெரிவதாக அடிக்கடி தோன்றுகிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவை மாயமாய் மறைந்து போகின்றன. இதற்கிடையில் ஒவ்வொரு குளிர்காலமும் வேலையில்லாதாரை என்ன செய்வது என்ற பெரும் கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்புகிறது. ஆனால் வேலையில்லாதோர் தொகை ஆண்டுக்கு ஆண்டு பெருகிக்கொண்டே இருக்க அந்த கேள்விக்கு பதில் சொல்ல யாருமில்லை. வேலையில்லாதோர் பொறுமை இழந்து தம் கதியை தாமே தீர்மானிக்கப் போகும் தருணத்தை கணித்து கூறிவிட முடியும் எனலாம். எவரது முழு தத்துவம் இங்கிலாந்தின் பொருளாதார வரலாறு, நிலைமை ஆகியவை பற்றி ஆயுட்கால ஆய்வின் விளைவாகுமோ, தவிர்க்க முடியாத சமூக புரட்சி முற்றிலும் சமாதான வழியில் சட்டபூர்வமாக நடத்தப்படக்கூடிய ஒரே நாடு எப்படியும் ஐரோப்பாவில் இங்கிலாந்து மட்டுமே என்ற முடிவுக்கு அந்த ஆயுட்கால ஆய்வு எவரை இட்டு சென்றதோ அவரது குரலை நிச்சயமாக அந்த தருணத்தில் கேட்டிட வேண்டும். சமாதானமான வழியில் சட்டப்பூர்வமாக நடைபெறும் இந்த புரட்சிக்கு ஆங்கிலேய ஆளும் வர்க்கங்கள் அடிமை முறைக்கு ஆதரவான கழகம், அதாவது ப்ரோ ஸ்லேவரி ரெபலியன், புரியாமல் பணிந்து போகும் என தாம் எதிர்பார்க்கவில்லை என்பதை குறிப்பிட அவர் மறக்கவே இல்லை. ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு நவம்பர் ஐந்து.